இந்த அம்மா குழம்பு தொலாவு தொலாவுன்ச்சு, குழம்புல என்னத்த தொலாவுறது ஒண்ணுமே தெரியலையே. கத்திரிக்காய் இருக்குது பாருங்க, முருங்கைக்காய் இருக்குது, இது என்னத்த தொலாவ சொல்லுச்சுனே தெரியலையே. அம்மா
ஏமா
இங்க வாங்க.
என்னம்மாச்சு?
நானும் பத்து நிமிஷமா குழம்ப தொலாவி விட்டுட்டேன். குழம்புல ஒண்ணுமே இல்லையே. குழம்புக்குள்ள என்ன போட்டீங்க?
கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டிருக்குது.
கத்திரிக்காய் முருங்கைக்காய் இப்படி தொலைவ சொன்னீங்க? அன்னைக்கு வந்து ஊசிய காணா தொலாவு, நீங்க தொலாவி எடுத்து கொடுத்தல. இன்னைக்கு குழம்புல என்ன போட்டேன்னு சொன்னா தானே நான் தொலாவி எடுக்க முடியும். கையே வலி எடுத்துருச்சு உங்களுக்கு தொலாவி.
அம்மா குழம்பு அடி பிடிக்காத தொலை விடுன்னு சொல்லிட்டு போனேன்.
அத ஒழுங்கா சொல்லணுமா இல்லையா? நான் ஏதோ குழம்புல போட்டு வச்சிருப்பீங்களான்றது காணாம தேடுறீங்கன்னு தொலாவ சொன்னேன்னு நினைச்சேன்.
குழம்பு தொலைவு சொன்னா அடி பிடிக்காத தொலைவு சொல்றேன்னு தெரியாதா?
புதுசு புதுசா நீங்க கதை சொல்றீங்க, நான் என்னத்த கண்டேன்?
என்ன குழம்புக்குள்ள நான் ஆனபடி முதலபடியுமா போட்டு வச்சிருப்பேன். எப்படித்தான் இப்படி ஒரு அறிவு இருக்குன்னு சத்தியமா எனக்கு தெரியவே இல்லை சாமி.
சரி, நீங்க தொலாவிக்கிட்டு இருங்க, நான் வேற வேலை இருந்தா பாக்கட்டுமா?
போ போய் வேற வேலையை பாரு. கன்றாவிடாப்பா.